ஹாய் குட்டி குழந்தைங்களா, எப்படி இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு ஒரு ராஜா கதை பார்ப்போமா? ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் என்ன செஞ்சாராம், அவரை ஃபஸ்ட்டு யார் வந்து பார்க்குறாங்களோ அவங்களுக்கு 2 தங்க நாணயம் கொடுப்பாராம். உடனே ஒரு ஏழை ஒருத்தன் என்ன செஞ்சானோ, இதை கேள்விப்பட்டு ராஜாவை வந்து நம்ம ஃபஸ்ட்டே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடு ராத்திரியிலேயே போய் அரண்மனை வாசலில் போய் உக்காந்துட்டானாம். உடனே அங்கே காவலன் இருப்பான்ல, அவன் என்ன செஞ்சானோ, அவனை திருடன் நினச்சிட்டானோ. நினச்சிட்டு பிடிச்சிட்டு போய் ராஜா முன்னாடி நிறுத்தினானா. உடனே வந்து ராஜா அவனை விசாரிச்சாராம். விசாரிக்கும் போது அவன் வந்து சொன்னானா, இது மாதிரி காசுக்காக தான் வந்தேன், ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்றதுக்காக நடுராத்திரியிலேயே வந்தேன் அப்படின்னும் போது ராஜா வந்து அவன் ஊரில் போய் விசாரிச்சிருக்காரு. அவன் ரொம்ப நல்லவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே அங்கேருந்து வந்து, சரி நீ கேளு, உனக்கு என்ன வேணும், நீ என்ன கேட்டின்னாலும் நான் உனக்கு கொடுக்குறேன், கேள்பா அப்படின்னு சொல்லி ராஜா சொன்னாராம். உடனே அவன் யோசிச்சானாம். யோசிக்கும் போது அவனுக்கு தோணுதான், ஃபஸ்ட்டு 2 காசு கேட்போம், அடுத்தது 100 கேட்போம், அடுத்தது 1000 கேட்போம், அடுத்தது லட்சம் கேட்போம், அடுத்தது கோடி காசு கேட்போம். இல்லை இந்த ராஜாவையே நம்ம வந்து நான் ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுப்போமா அப்படின்னு ஆசை வளர்ந்துட்டே இருக்கான். உடனே அவன் வந்து தன்னுடைய எண்ணத்தை ஸ்டாப் பண்ணிட்டானாம். ஸ்டாப் பண்ணிட்டு ராஜா கிட்ட சொன்னானா, ராஜா நீங்கள் என்ன கொடுத்தாலும் எனக்கு ஆசை வளர்ந்துட்டே தான் இருக்கும், குறையாது. அதனால எனக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா, எனக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அவன் போயிட்டானா. மனுஷனுடைய அழிவுக்கு காரணமே ஆசை தான் இல்லையா? அதனால நம்ம வந்து ரொம்ப ஆசையே எல்லாத்து மேலேயும் ஆசைப்படக்கூடாது அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இந்த கதை. ஓகே, பை, நாளைக்கு பார்க்கலாம்.